கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்ட எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சை ரயில் நிலையத்தில் சோழன் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மற்றும் போலீசார் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
Kaveri எங்கள் வாழ்வாதாரம், பறிக்காதே பறிக்காதே, தமிழர் உரிமையை பறிக்காதே. மோடி அரசு, மத்திய அரசு, விடமாட்டோம் விடமாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் விவரிக்க கேட்போம். சதீஷ் முருகன், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கர்நாடக அரசு மேகதாட்டில் அணை கட்ட நடவடிக்கை எடுத்து வரும் நடவடிக்கைகளை கண்டித்தும், இதில் மத்திய அரசும் உதவுவதாக கூறி மத்திய அரசையும் கண்டித்து இன்றைய தினம் இந்த போராட்டமானது நடைபெற்றது. டெல்லியில் நடைபெறும் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை விவகாரத்தில் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி மாநிலங்கள் பங்கேற்கக்கூடாது. மேகதாதுவில் அணை கட்டினால் தமிழ்நாடு பெரும்பான்மையான அளவில் பாதிக்கப்படும். அதே போன்று இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்தும் நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 22% மத்திய அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட விவசாயிகள் முயற்சி செய்தனர். தமிழ்நாடு காவிரி பாசன விவசாயிகள் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில சோழன் விரைவு ரயிலை மறித்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து உடனடியாக காவல்துறையினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுக்க முயற்சி செய்தால் விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.